பாருங்க, இன்னைக்கு நாத்திகம் பேசுறவங்க இல்லையே. அப்படி ஊர்ல இருக்கிறாங்கன்னா விரல் விட்டு எண்ணலாம், அவ்வளவுதான் நாத்திகம். இறை வழிபாடு வருது இல்லையா? அதனால்தான் நம்ம நாவுக்கரசர் நடையை மெய்யென்று நாத்திகம் பேசாதே, படைகள் போல் வரும் பஞ்சமா பூதங்கள் தடை ஒன்று இன்றியே தன்னடைந்தார்க்கெல்லாம் அடைய நின்றிடும் ஆனைக்கா அண்ணலே. என்ன அழகா சொன்னாங்க. தேவையில்லை, நடையை மெய்யென்று நாத்திகம் பேசக்கூடாது, இறை வழிபாடு செய், அடியார் கூட்டத்தோடு வா, குரு வழிபாடு எப்படியெல்லாம் செஞ்சுக்கிறாங்க நம்ம பெரியவங்கெல்லாம் எப்படி செஞ்சிருக்கிறாங்க. நால்வர் பெருமக்கள் நாலு பேர் சொன்னதை கேட்கணும். யாரு நாலு பேர்? திரு ஞானசம்பந்தர், திரு நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சாமிகள், மாணிக்க வாசகர். இவங்க பேச நம்ம கேட்டா நம்ம மேலும் மேலும் வளர முடியும். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பிறந்த மண்ணு நம்ம மண்ணு. அகில உலகத்துல எத்தனையோ நாடு இந்த வளர்ச்சி இருக்குது அந்த வளர்ச்சி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம மண்ணுக்கு ஒரு பெருமை உண்டு. மண்ணின் மகிமை எத்தனை அழகு. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பிறந்த மண்ணாச்சே நம்ம மண்ணு. அத்தனை அத்தனை சிறப்பு. இப்போ நாவுக்கரசர் திருநாவுக்கரசர் சாமிகள் தெற்கிலிருந்து வடக்க போனாரு, திரும்பி வந்தாரு திருவையாறுல. அங்க குளத்துல முழுகினாரு, இங்க வந்து திருவையாறு குளத்துல எழுந்தாரு. கைலாய காட்சி, ஆடி அமாவாசை பார்க்குறோம் இல்லையா? காரைக்கால் அம்மையார் விழா, மாம்பழ மாம்பழ விழா காரைக்காலில், அந்த விழாவெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? நம்ம திரு ஆலங்காடு, நம்ம அரக்கோணத்துக்கு பக்கத்தில், திருத்தணி திருத்தணிக்கு பக்கத்தில் காரைக்கால் அம்மையார் முக்தித்தலம். நம்ம சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், கீதம் முன்பாடும் அம்மை என்று. நமக்கு அந்த திருமுறை பாட்டு அடி எடுத்து கொடுத்தவங்க அந்த அம்மா. கொடி ஏற்றத்துக்கு கற்றுக் கொடுத்ததே காரைக்கால் அம்மையார் தான். ரெண்டாம் நூற்றாண்டுல ஒரு கோயிலில் விழா நடக்குதுன்னா அந்த விழாவுக்கு முதல்ல கொடி ஏற்றுவாங்க. அப்படின்னா கொடி ஏற்றினா என்ன ஆகும்? அந்த விழா ஆரம்பமாச்சுன்னு பொருள் புரிஞ்சுக்கிறோம் நம்ம. அதுபோல கீதம் முன்பாடும் அம்மை என்று சேக்கிழார் பெருமான் பன்னிரெண்டாம் திருமுறையில் பதிவு செய்திருக்கிறார். சிவபெருமானே அம்மையே என்று அழைத்தாரே காரைக்கால் அம்மையாரை. எத்தனை எத்தனை. அதனால வந்து அந்த திருமுறை பாட்டெல்லாம் நம்ம மறுபடியும் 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 மனப்பாடம் பண்ணணும். ஒரு நாள் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், வாரத்துக்கு ஒன்றும் ஆகாதா திருமுறை பாட்டு? எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே சொல்றாங்க இல்லையா? ஏழை தொழும்பனே எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே. அந்த சிவபெருமானை வணங்காம நான் வந்து காலத்தை வீணாக்கிட்டனே, என்ன பண்றது கடைசி காலத்துல? அதனால்தான் வந்து அந்த திருமுறை ஆசிரியர் சொன்னதெல்லாம் குரு வழிபாடு. இப்ப நம்ம பக்கத்துல வந்து நம்ம வடக்கு இருந்து வந்தாரு. இப்ப காரைக்காலம்மையார் தெற்கு இருந்து வடக்க போனாங்க, திரும்பி வந்தாங்க.
நாவுக்கரசர் திருநாவுக்கரசர் தென் தென் திசையிலிருந்து வடதிசைக்கு போனார், திரும்பி வந்தார். வடதிசைக்கு இருந்து ஒருத்தர் வந்தார். யார்? பத்தாம் திருமுறை ஆசிரியர் திருமூல நாயனார் வந்தார். என்ன பண்ணாரு? கைலாயத்திலிருந்து நேபாளம், கேதாரம், திருப்பருப்பதம், அதாவது ஆந்திராவில் வந்து ஸ்ரீசைலம்னு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, நம்ம வங்கோல் பக்கத்தில் திருப்பருப்பதம், திருக்காலத்தி, காரிக்கரை, நம்ம நந்திவாய் தீர்த்தம், பிச்சாட்டூருக்கு பக்கத்தில் நந்திவாய் தீர்த்தம், காரிக்கரை, திரு ஆலங்காடு, காஞ்சிபுரம், திருவதிகை, தெல்லை, தெல்லை என்றால் சிதம்பரம், திருவாடுதுறை, வடக்கிருந்து எப்படி வந்தார் பார், நம்ம வழியாக போயிருக்கார். யாரு? திருமூலர். எத்தனை புனித நதிகளில் நீராடி இருப்பார். கங்கையிலிருந்து காவேரி வரையும் எத்தனை புனித நதிகள். அந்த நதிகளில் குளிக்கும் போது என்ன ஆகும்? அதாவது அவங்க குளிச்ச அந்த இப்போ திருமூலர் குளிச்சாருன்னா அந்த குளத்துல குளிச்சாருன்னாக்கா நம்ம அந்த குளத்துல நம்ம குளிக்கிறோம்னா அந்த ஒளி அலைகள், ஒளி அதிர்வுகள் நமக்கு பதியும் தானே. இப்போ ஜீவசமாதின்னு சொல்கிறோம் நம்ம. இந்த ஜீவசமாதியுடைய ஒரு சிறப்பு என்ன? அந்த ஒளி அது அலைகள் வந்து யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவங்கெல்லாம் நலம் பெறுகிறார்கள். எப்படி? அவங்க மனசில் நினைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது? அதனுடைய ஒளி அலைகள் வந்து நமக்கு பதிவாகுது, வைப்ரேஷன் சொல்கிறாங்க இல்லையா? அதுபோல் அந்த நல்ல செயல்பாடுகள்லாம் நமக்கு உள்வாங்கணும். அது உள்வாங்கும் போது என்ன ஆகுது? அந்த வழியாக வரும் போகிறாருன்னு இப்போ நம்ம நாவுக்கரசர் இந்த வழியாக போயிருக்கிறாருன்றதுக்கு உதாரணம் பெரிய புராணத்தில் சொல்லுது. சும்மா மேம்போக்கா சொல்கிறது இல்லை இது. பெரிய புராணத்தில் பல்பதியும் நெடுங்கிரியும் படர்வனமும் சென்றடைவார் செல்கதி முன் திருக்காரிக்கரை பணிந்து தொல்கலையின் பெரும்வேந்த தொண்டர்கள் பின் உம்பர் குழாம் மல்கு திருக்காலத்தி மாமலை வந்தெய்தினார். சேக்கிழார் பெருமான் நம்ம காஞ்சிபுரம், திருவல்லம், நம்ம திருமாற்பேறு, தக்கோலம், கூவம், திருப்பாசூர், திரு ஆலங்காட்டூர் அப்படி வர்ற வழியில் பிச்சாட்டூர் பக்கமாக போயிருக்காரு. யாரு? நாவுக்கரசர். வடக்க காலத்தி போய் காலத்திலிருந்து அந்த பொன்முகலியாறு வடக்கு நோக்கி போகுதுன்னா அப்படியே வடக்கு நோக்கி போகிறாரு, கைலாயத்துக்கு போகிறாரு இல்லையா? அந்த வழியில் வந்து இவர் போனத்தை குறிப்பிடுறார் சேக்கிழார் பெருமான். நாவுக்கரசர் இந்த வழியாக போனார்ன்றது திரு ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சாமிகள். ஞானசம்பந்தரும் சுந்தரமூர்த்தி சாமிகளும் இங்கிருந்தே பாடுறாங்க. எங்கள் காலத்திலிருந்தே பாடி விடுறாங்க கேத்தாராமை பற்றி, பருப்பதை பற்றி. ஆனால் நாவுக்கரசர் மட்டும் வடக்கு போனார்.
பல்பதியும் நெடுங்கிரியும் படர்வனமும் சென்றடைவார் செல்கதி முன் திருக்காரிக்கரை பணிந்து. காரிக்கரையில திரும்ப இப்ப நம்ம ராமகிரின்னு சொல்றாங்களே நந்திவாய் தீர்த்தம், அதை வந்து திருக்காரிக்கரை என்று பதிவு செய்திருக்கிறார் திருமுறையில். திருக்காரிக்கரை அந்த உயரமான மலை, அடர்ந்த காடு, அந்த வழியா நாவுக்கரசர் அங்க வடக்கு நோக்கி போயிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அந்த குருமார்களுடைய செயல்பாடு. மூணு வயசுல குழந்தை தோளுடைய செவியன் குழந்தை பாடுதுன்னா எந்த அளவுக்கு புண்ணியம் இருந்தா, நமக்கெல்லாம் வாத்தியார் கற்றுக் கொடுத்தாங்க கல்வியை. அந்த மூணு வயசு குழந்தைக்கு யார் கற்றுக் கொடுத்தாங்க? சுவாமியா இருந்து குருவா இருந்து தோளுடைய செவியன் குழந்தை பாட முடியுது. எத்தனை எத்தனை திருமுறை அந்த பாடல்கள், எத்தனை எத்தனை பொருள் பொதிந்தது. நம்ம திருச்செங்கோட்டில் ஞானசம்பந்தர பாடுறாருன்னா என்ன, ஒவ்வொரு பாடல் வரியும் என்ன அழகா. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அத்தருவி உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கு ஊனமன்று கைவினை செய்து எம்பிரான் கடல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். காவினை இட்டும் புலம்பலத் தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் இயில் மூன்றெரித்தீர் என்று இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம் தீவினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். முளைத்தடம் ஒழுகிய போகங்களும் மற்றவைகளும் எல்லாம் விளைதலை ஆவணம் கொண்டமை ஆண்ட விரிச்சடையீர் இலைதலை சூளமும் தண்டும் மழுவும் இவை உடையீர் சிரைத்தமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். விண்ணுலகாள்கின்ற விச்சாதார்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொழப்படும் புண்ணியரே கண் இமையாதன மூன்றுடையீர் உங்களடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். மற்ற இணை எல்லாம் அலைதிரண்டன்ன தின்தோளுடைய கிற்றமை ஆட்கொண்டு கேளாதிருவதும் தன்மை கொள்ளோ சொற்றுணை வாழ்க்கை துறந்து உம் திருவடியே அடைந்தோம் செற்றமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றி எம்மாவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடிக்கு பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொடு வந்துமை ஏத்தும் பணியடியோம் சிறப்பிலே தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். கருவை கடித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கல்லடைக்கே உருகி மலர்கொடு வந்துமை ஏத்தும் நாமடியோம் செருவில் அரக்கனை சீரில் அடர்ந்து அருள் செய்தவரே திரியிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம்.
நாற்ற மலர்மிசை நான்முகன் நாரணன் வாது செய்து தோற்றமுடைய அடியும் முடியும் தொடர்வறியீர் தோற்றினும் தோற்று தொழுது வணங்குதும் நாமடியோம் சீற்றமதாம் வினை தீண்டப் பெறா திருநீலகண்டம். சாக்கியப்பட்டும் சமன் உருவாகி உடை ஒழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார் பூங்கமழ் கொன்றை குறிச்சடையீர் அடிபோற்றுகின்றோம் தீக்குழி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். பிறந்த பிறப்பினில் பேணி எம் செல்வன் கழலடைவான் இறந்த பிறவி உண்டாகில் இமையவர்கோன் அடிக்கண் திறம் பயில் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனோடும் கூடுவரே. என்ன அழகா சொல்றார். ஒவ்வொரு பாட்டிலும் திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டு சொல்லுகிறார் திரு ஞானசம்பந்த குழந்தை. எத்தனை சாட வேண்டியதை சாடுறார். எப்படி சாடுறாரு? சாக்கியப்பட்டும் சமன் உருவாகி உடை ஒழிந்தும். யாரு? அமரர்கள் சமணர்கள் உடை இல்லாம இருப்பாங்களாம். உடை முக்கியம் இல்லையா நமக்கு? திரு திருப்பனந்தாளுடைய அந்த வரலாறு பாருங்க. தாடகை சிவபூஜை பண்ணும்போது அந்த உடை ஆடை நெகிழ்கிறது. அப்படி கெட்டியா பிடிச்சிட்டாங்க அந்த அம்மா. தாடகேஸ்வரம் ஆச்சு இல்லையா? சாமி வளையிறாரு. எத்தனை எத்தனை அவங்க அப்படி இல்லை. சாக்கியப்பட்டும் சமன் உருவாகி உடை ஒழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார். இந்த பிறப்புக்கும் புண்ணியம் இல்லை, வரப்போற பிறப்புக்கும் புண்ணியம் இல்லை. யாருக்கு? அந்த அமரர்கள் சமணர்களுக்கு. குண்டரை கூரையின்றி திரியும் சமன் சாக்கிய பேய்கள் என்று சொல்லுவார். யாரு? ஏழாம் திருமுடியாசர் சுந்தரர். குண்டரை நல்லா குண்டு குண்டா இருப்பாங்க. குண்டரை கூரையின்றி திரியும் சமன் சாக்கிய பேய்கள் என்று சொல்லுகிறார். என்ன காட்டில் வாழும் வன விலங்குகளா வன மிருகங்களா? கூரை இல்லாமல், கூரை என்றால் துணி, துணி இல்லாமல் திரிபவர்கள். இன்னும் அதுக்கு மேல என்ன சொல்லணும்? சாக்கியப்பட்டும் சமன் உருவாகி உடை ஒழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார். பூங்கமழ் கொன்றை குறிச்சடையீர் அடிபோற்றுகின்றோம் தீக்குழி தீவினை திண்டப்பெறா திருநீலகண்டம். சாமியுடைய பாதத்தை பார்க்கணும். இப்ப நடராச பெருமானாரை பார்க்கிறோம்னா அந்த பாதத்தை பாரு, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். சுவாமியுடைய திருவடி பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அந்த திருநீற்றுடைய பெருமையெல்லாம் உணரணும். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்னு ஒரு பழமொழி உண்டு. அடின்னா எது? அடிக்கிறது இல்லை. சுவாமியினுடைய அந்த பாதம் இணை அடி. நம்ம ஞானசம்பந்தர் வந்து காலத்தில் பாடுறாரு இல்லையா? சந்தமார் அகிலோடு ஜாதி தே துகம்மரம் உந்துமா முகலியன் கரைதனில் உமையொடும் மந்தமார் பொழில் வளர் மல்குபன் காலத்தே எந்த யார் இணையடி என் மனத்து உள்ளதே.
அந்த காலத்தி பெருமானுடைய இணையடி என் மனது என் மனசுல நான் என் இருக்கும்போது எனக்கு என்னையா கவலை என்றால் ஞான சம்பந்த குழந்தை. முதல் மூன்று திருமுறைக்கு ஆசிரியர் திரு ஞான சம்பந்த குழந்தை அத்தனை அழகா சொல்லுது. காலத்தி பெருமானுடைய இணையடி என் மனதில் அப்படியே மனக்கல்ல நமக்கு அது அப்படியே நினைச்சு பார்க்கணும்.